ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதத்தில் நடைபெற்ற முக்கிய நிகழ்வுகளின் தொகுப்பை நாம் இப்போது பார்க்கலாம். ஏப்ரல் முதலாம் தேதி உலக வங்கியின் அறிக்கை வெளியிடப்பட்டது. அறிக்கையின் பிரகாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொருளாதார வளர்ச்சி முன்னேற்றம் இரண்டு தசம் ரெண்டு வீதமாக கணிக்கப்பட்டது. இதன் பின்னர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நிதி நெருக்கடியானது ஓரளவுக்கு சீரமைக்கப்பட்டுள்ளதாக அவ்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டது. ஏப்ரல் மூன்றாம் தேதி இலங்கையானது தனிப்பெண் பயணிகளுக்கு சிறந்த இடமாக டைம் அவுட் சஞ்சிகையினால் தெரிவு செய்யப்பட்டு அது வெளியிடப்பட்டிருந்தது. இது தொடர்ச்சியான சுற்றுலா பயணிகளுக்கான ஒரு ஊக்குவிப்பாகவும் இலங்கைக்கு ஒரு சர்வதேசத்தில் நற்பெயரையும் விளை கொண்டு வரும் விடயமாக கணிக்கப்பட்டது. ஏப்ரல் நான்காம் தேதி நடிகை தமிதா அபேரத்ன கைது செய்யப்பட்டார். இவரது கணவரும் சேர்ந்து நிதி மோசடியில் ஈடுபட்டதாக கைது செய்யப்பட்டனர். ஏப்ரல் நான்காம் தேதி இந்நிகழ்வு இடம்பெற்றது. ஏப்ரல் ஐந்தில் துன்ஹிந்த ஒடிசி எனும் சுற்றுலா ரயில் தொடங்கப்பட்டது. இது கொழும்பு பதுளை ரயில்வே சேவையின் நூற்றாண்டை கொண்டாடும் வகையில் தொடங்கி வைக்கப்பட்டது. சுற்றுலாத்துறை ஊக்குவிக்கும் வகையில் இந்த ரயில் சேவையானது ரயில்வே திணைக்களத்தினால் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. ஏப்ரல் ஒன்பது நாடு தழுவிய ரீதியில் பல்வேறு போராட்ட குழுக்கள், பல்வேறு அமைப்புகள் சேர்ந்து பொருளாதார சீர்திருத்தம் தொடர்பாகவும் பொருளாதாரத்தில் தற்போது காணப்படுகின்ற நிலைமை தொடர்பிலும் பல்வேறு போராட்டங்களையும் வேலைநிறுத்தங்களையும் ஆர்ப்பாட்டங்களையும் நடத்தி கொண்டிருந்தன. அது நடந்தது ஏப்ரல் ஒன்பது. ஏப்ரல் பத்தாம் தேதி அரசாங்கம் சிறப்பு விடுமுறை ஒன்றை அறிவித்திருந்தது. அதன் பின்னர் ஏப்ரல் பதினைந்து அன்று தமிழ் சிங்கள மற்றும் புத்தாண்டுக்கான விடுமுறையும் வழங்கப்பட்டது. ஏப்ரல் பதினொன்றில் ஆசிய அபிவிருத்தி வங்கியின் அறிக்கையின் பிரகாரம் இலங்கை பொருளாதாரம் மூன்று தசம் ஒன்பது சதவீத வளர்ச்சி என அறிக்கையிடப்பட்டிருந்தது. இவ்வளர்ச்சி வீதமானது மறைப்பெருமானத்தில் காணப்பட்ட பொருளாதார வளர்ச்சி இவ்வாண்டில் ஒரு நேர் நேர்விகிதத்தை எட்டியிருந்ததை ஆசிய அபிவிருத்தி வங்கி சுட்டிக்காட்டியிருந்த அதேவேளை இதே நிலைமை தொடரும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ரெண்டு தசம் ரெண்டு ஐந்து வீத பொருளாதார வளர்ச்சியினை இலங்கை அடையும் என்று எதிர்கூறு இதையும் வெளியிட்டிருந்தது. ஏப்ரல் பன்னெண்டில் வெளிநாட்டு கடன் நாடு வங்குரோத்து அடைந்ததை உத்தியோகபூர்வமாக அரசாங்கம் அறிவித்து இரண்டு ஆண்டுகள் பூர்த்தி அடைந்தது. தான் தனது கடனை செலுத்தும் இயலுமை இல்லை என அரசாங்கமானது அறிவித்து இரண்டு வருடங்கள் பூர்த்தியாகிறது ஏப்ரல் பன்னிரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் வசந்த ஸ்ரீ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திருவிழா அரசாங்கத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்டு பல இடங்களில் கலாச்சார நிகழ்வுகள், விளையாட்டுப் போட்டிகள் போன்றன நடைபெற்றன. இது பொருளாதார நெருக்கடியில் சிக்கியிருந்த நாட்டில் கொஞ்சம் இவ்வருடத்துக்கான ஒரு சிறிய ஒரு மாற்றமாக காணப்பட்டிருந்தது. இவையே ரெண்டாயிரத்தி நாலு ஏப்ரல் மாதத்தில் இலங்கையில் நடைபெற்ற முக்கிய நிகழ்வுகளில் சிலவாகும்.